வடிவேல ஒரு காமெடி நடிகராக தான் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அவரை ஒரு ப்ரொஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு வாழை சாரி வடிவேல ஒரு காமெடி நடிகராக தான் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அந்த வடிவேல வடிவேலுக்குள்ளே ஒரு நடிகன் இருக்கான், வடிவேலுக்குள்ளே ஒரு ப்ரொஃபார்மர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மாமன் மன்னன் மாமன்னன் படத்தில் மாரி செல்வராஜ் காட்டியிருப்பார். அந்த படத்தில் அமைதியாக வர வடிவேலு நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பார், நல்லாவே நடிச்சிருப்பார். நம்ம நம்ம கூட நினச்சோம், ஓ வடிவேலுக்குள்ளே இவ்வளோ பெரிய நடிகன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே வடிவேலுக்குள்ள சாதாரணப்பட்ட ஒரு நடிகன் இல்லை, மிகப்பெரிய ஒரு நடிகன், மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபார்மர் ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அதுதான் உண்மை. மாரீசன் படம் பாருங்க, மாரீசன் படத்துல வடிவேலு கொடுத்திருக்க ரியாக்ஷன், வடிவேலு நடிச்சிருக்க நடிப்பு, வடிவேலு அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு பிறகு நல்ல டைரக்டர் நல்ல விதமா வடிவேலை பயன்படுத்திட்டாங்கன்னா ஒரு குட் பர்ஃபார்மரா வடிவேலு திரும்பவும் ஒரு ரவுண்டு தமிழ் சினிமாவில் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவு மனுஷன் நடிப்புல பிச்சு உதறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிம்பிளான கதை தாங்க. fahathfaasil ஒரு திருடன், வடிவேலு ஒரு ஞாபக மறதிக்காரர். fahathfaasil திருடி ஒரு ஜெயில் தண்டனை முடிச்சு ஜெயிலண்டு வெளியில வர்றாரு. வாரவர் வடிவேலை எதர்ச்சியா சந்திக்கிறாரு. வடிவேலுக்கிட்ட கொஞ்சம் நிறைய காசு இருக்கு, அதை வடிவேலு மூலமாகவே தெரிஞ்சுக்கிறார். ஏன்னா வடிவேலுக்கு ஞாபக மறதி சக்தி அதிகம், கொஞ்ச நேரத்தில் எல்லாமே மறந்துடுவார். ஆனால் இந்த ஞாபக மறதி இதையே ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கிட்ட fahathfaasil வடிவேலு கூட சேர்ந்து வடிவேலு கிட்ட இருக்கிற அந்த பணத்தை எப்படியாவது ஆட்டே போட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சிக்கிட்டு படத்தோட இன்டர்வல் வரைக்கும் இந்த சீனே எடுத்துட்டு போறாங்க. வடிவேல் வடிவேல் பிளஸ் fahathfaasil வடிவேலை ஏமாற்றி fahathfaasil வந்து வடிவேல்கிட்ட இருக்க காசை கொள்ளையடிக்கணும். இதுதான் படத்தோட கதையா இருக்கும். இடைவேளைக்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருப்போம் ஃபகத் ஃபாசில்கிட்ட வடிவேலு மாட்டியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இடைவேளைக்கு அப்புறம் தான் தெரியும் மாட்டினது வடிவேலு கிடையாது, fahathfaasil அப்படின்னு சொல்லிட்டு. வடிவேலுங்கிற ஒரு சாதாரண ஒரு காமெடி நடிகன் இடைவேளைக்கு அப்புறம் அவர் நடித்த நடிப்பு, நடி நடித்த ஆக்டிங்கை பார்த்தாச்சுன்னா என்ன சொல்றது, ஒரு பர்ஃபார்மரை நம்ம தமிழ் சினிமா வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவு இருந்துச்சு. மனுஷன் நடிப்பில் பிச்சு உதறி இருக்காரு. ஃபகத் ஃபாசிலே மிகப்பெரிய நடிகன், ஃபகத் ஃபாசிலேயே நெருங்கி வர அளவுக்கு ஓவர்டேக் பண்ற அளவுக்கு மனுஷன் நடிப்புல பிச்சு உதறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மை. போட்டி போட்டு ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. மாரீசன் fahathfasil Vadivelu கிட்ட இருந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளை அடித்தாரா இல்லையா அப்படிங்கிறத இடைவேளைக்கு இடைவேளை இடைவேளை வரைக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாட்டு ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போனவங்க. இடைவேளைக்கு அப்புறம் எமோஷன், ஃப்ளாஷ்பேக்கு, இவங்க ரெண்டு பேரும் யார், இவங்களுக்குள்ள என்ன கதை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜவ்வாக இழுத்துருக்காங்க. படம் கொஞ்சம் ஸ்லோவாகுது. மற்றபடி ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம். வடிவேலு ஃபகத் ஃபாசிலே நமக்கு தெரியும் ஃபகத் ஃபாசில் எப்படி நடிப்பார். ஃபகத் ஃபாசில் கண் கண்ணாலே நடிக்கிறவர். அந்த ஃபகத் ஃபாசிலுக்கு ஈடு கட்டி ஃபகத் ஃபாசில் லெவலுக்கு நடிச்சிருக்காருன்னா உண்மையிலே நம்ம வடிவேலு அவர்களை பாராட்டியே ஆகணும். மாரீசன் வடிவேலுக்கு ஒரு புது முயற்சின்னு சொல்லலாம், புது அனுபவம்னு சொல்லலாம். தமிழ் சினிமா ஒரு குட் பர்ஃபார்மரை எனி மிஸ் பண்ணாமல் இருக்கணும். வடிவேலுக்கு நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் கொடுத்தா வடிவேலு இன்னொரு ரவுண்டு காமெடியனா இல்லை குணச்சித்திர நடிகனா ஒரு நல்ல குட் பர்ஃபார்மராக தமிழ் சினிமாவில் இன்னொரு ரவுண்ட் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஃபகத் ஃபாசில் சொல்லவே வேண்டாம், அவர் வந்தாலே போதும் அப்படின்னு இருக்கிற நிலைமையில இருக்குது. அந்த அளவு மனுஷன் பிச்சு உதறி இருக்காரு. மாரீசன் வடிவேலுக்காக ஒரு தடவை இல்லை இரண்டு தடவை கூட பார்க்கலாம்.